நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கட்டுமா?
நான் கேட்குறேன்.
கேளு கேளும்.
உங்களுக்கு வளர்த்த அப்பாவை பிடிக்குமா இல்லை அப்புவை பிடிக்குமா?
எனக்கு எங்கள் அப்பா தங்கராஜா தான் பிடிக்கும்.
உங்களுக்கு உங்கள் கூட பிறந்த அண்ணனை பிடிக்குமா இல்லை வளர்த்த அப்பாவை பிடிக்குமா?
எங்கள் அப்பா தங்கராஜா தான் பிடிக்கும்.
உங்களுக்கு மீனாட்சியை பிடிக்குமா உங்கள் அப்பாவை பிடிக்குமா?
எனக்கு எங்கள் அப்பா தங்கராஜா தான் பிடிக்கும்.
உங்களுக்கு உங்கள் பிள்ளைய பிடிக்குமா உங்கள் அப்பாவை பிடிக்குமா?
எனக்கு எங்கள் அப்பா தங்கராஜா தான் பிடிக்கும்.
உங்களுக்கு உங்கள் அம்மா பிடிக்குமா உங்கள் அப்பாவை பிடிக்குமா?
எனக்கு எங்கள் அப்பா தங்கராஜா தான் பிடிக்கும்.
உங்களுக்கு உங்களை பிடிக்குமா உங்கள் அப்பாவை பிடிக்குமா?
எனக்கு எங்கள் அப்பா தங்கராஜா தான் பிடிக்கும்.
உங்களுக்கு என்னைய பிடிக்குமா உங்களுக்கு பிடிக்குமா?
எனக்கு எங்கள் அப்பா தங்கராஜா தான் பிடிக்கும். கேளும், இன்னும் கேட்க வேண்டிய கேள்விகள் உள்ளன, கேளும்.
உங்களுக்கு உங்கள் அண்ணன் பிள்ளைங்களை பிடிக்குமா உங்கள் அப்பா தங்கராசை பிடிக்குமா?
எங்கள் அப்பா தங்கராஜா தான் பிடிக்கும்.
உங்களுக்கு நியாஸ்டியை பிடிக்குமா தங்கராசை பிடிக்குமா?
எனக்கு தங்கராசை தான் பிடிக்கும்.
அந்த தங்கராசுக்கிட்ட அப்படி என்னதான் இருக்குது?
தங்கராசு என்னன்னா என் உயிர், எங்கள் உயிர் எல்லாரோடையும் கடவுளுக்கு மேலே அவர் வந்து எங்கள் தங்கராஜுங்கிறவர் வந்து என்னை வளர்த்த அப்பா. அதை சொல்கிறதுக்கு நான் சங்கடப்படுறேன், வெக்கப்படுறேன் சங்கடப்படுறேன் வெக்கப்படுறேன். ஏன்னா வளர்த்தவருன்னு சொல்கிறதுக்கு என் மனசு அது எனக்கு பெற்றவங்களுக்கு அந்த தகுதி கிடையாது. என்னை வளர்த்தவங்களுக்கு எங்கள் எங்கள் அப்பா தங்கராஜுக்கு வந்து நான் அந்த அளவுக்கு இந்த வானத்தை விட மேலே எனக்கு அவரை பிடிக்கும். ஏன்னா எங்கள் அம்மா கொண்டே வந்து ரெண்டு வயசுக்கெல்லாம் விட்டுட்டாங்க அவங்கள்ட்ட. அவங்க தான் எடுத்து வளர்த்து எனக்கு நல்லது எவ்வளோ கஷ்டப்பட்டனாலும் கொடுமைப்படுத்தினாலும் பாசத்தை நிறையா கொட்டி வளர்த்துட்டாரு. நல்லது கெட்டது புரிய வச்சு வளர்த்துட்டாங்க. என்ன ஒரு கல்யாணத்தை நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அவங்க அன்னைக்கு சூழ்நிலை வந்து நான் அவங்கள நிறையாலாம் வீடியோவில் நிறையாலாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலை நான் புரிஞ்சுக்கிறேன் அவங்கள வந்து அவங்களுடைய சூழ்நிலைக்கு கூட பிறந்தவங்க பெற்ற பிள்ளைங்களுக்கே ஒன்றும் செய்யாத இந்த காலத்தில் நம்மளை எங்கேயோ ஒருத்தவங்க யாருக்கோ பிறந்து யாரோ ஒருத்தர் தூக்கிட்டு போய் அங்கே கொண்டு விட்டு அவங்க இவ்வளோ தூரம் தூக்கி நம்ம நல்லது கெட்டது செஞ்சுருக்காங்கன்னா அவங்கள நான் பாராட்டணும். அவங்க வந்து கடவுளுக்கும் ஒரு படி மேலே, நான் கும்பிட்ற சிவனுக்கும் ஒரு படி மேலே, நான் கும்பிட்ற முருகனுக்கும் ஒரு படி மேலே. எனக்கு எங்கள் அப்பா தங்கராஜுனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் அவருக்கு செய்யக்கூடிய கடமைகளை வந்து நான் நிறையா செய்யாமல் விட்டுட்டேன். அது அதனால தான் நான் நிறையா கஷ்டப்படுறேன்னா என்னன்னு எனக்கு தெரியலை. இப்போ என் பிள்ளைக்கு நான் நிறையா எதிர்பார்ப்பு இருக்குல்ல என்கிட்ட, என் பிள்ளை அதை செய்வான் இதை செய்வான்னு எதிர்பார்க்குறேன். என் பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லையில தான் எனக்கு அந்த வேதனை வலியெல்லாம் தெரியுது. என் பெரியவன் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டான். அப்போ நான் வந்து என்னையிலேருந்து நான் யோசித்து பார்க்குறேன், நம்ம பெரிய பிள்ளை எப்படி நம்மளை விட்டுட்டு போய் அவன் குடும்பம் கொடுத்தோன்னு சொல்லிட்டு அவன் தனியாக போயிட்டான். அப்போ நம்ம பிள்ளை நம்மளை பார்க்கலேங்கிற ஏக்கம் என்கிட்ட இருக்குது. அதே தானே எங்கள் அப்பா தங்கராஜுக்கும் இருந்திருக்கும். நான் நிறையா தப்பு பண்ணிட்டேன். இந்த எந்த ஜென்மத்தில் நான் அதை கழுவுனாலும் அந்த பாவங்கள் போகாது. I love you தங்கராஜப்பா. எங்கே இருந்தாலும் என் என்னை பக்கத்தில் தான் இருப்பீங்கங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் இறந்து போனாலும் என்னை விட்டு போக மாட்டீங்கன்னு தெரியும். என் பக்கத்தில் தான் நீங்கள் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் I love you அப்பா தங்கராஜப்பா, I love you அப்பா. நீங்கள் எங்கே இருந்தாலும் பாருங்கள், என்னை நல்லா வைங்க. நான் உங்களோட வந்து சேர்றப்போ உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் நான் செய்கிறேன்.
உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் தேறிட்டேன். தொண்ணூற்றி அஞ்சு அஞ்சு சதவீதம் தேறிட்டேன். நான் அஞ்சு சதவீதம் தான் தேறிடுவேன். நாளைக்கு வேலைக்கு போகலான்னு ஆசையில் இருக்கேன். வாங்கின கடனெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. கடன்காரவங்களுக்கெல்லாம் பாவம், நம்மளுக்கு கடன் கொடுத்துட்டு அவங்க கஷ்டப்படுறாங்க. நான் கடனை வாங்கிட்டு படுத்துட்டேன். கொடுத்தவங்க என்ன கஷ்டப்படுறாங்களோ தெரியலை, ஆண்டவனுக்கு தான் தெரியும். மனசுக்குள்ளே அது ஒரு பக்கம் வலி நிறையா இருக்குது. சரி, ஓகே, பாய். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் இனிய உறவுகளே, என் மருமக கேட்டதுனால அதெல்லாம் சொன்னவங்கள்ட்ட. ஓகே, பாய். என் இனிய உறவுகளே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Okay, bye.